வணக்கம் நேயர்களே, வெற்றி குரலின் இந்த இதழிற்கு உங்களை பிரைம் பாயிண்ட் சீனிவாசன் அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த வாரம் டெல்லியில் ஒரு பேருந்தில் ஒரு கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு இப்பொழுது உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். இந்திய அளவில் ஒரு பெரிய போராட்டமே வெடித்து வருகிறது. அனைத்து மீடியாக்களும் இதை எழுதி வருகின்றன. பாராளுமன்றத்திலும் இதை பற்றி அதிக அளவு பேசப்பட்டது. இது சம்பந்தமாக எதற்காக இந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடைபெறுகின்றன என்பதை பற்றியும் அதை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை பற்றியும் பேசுவதற்காக இளைய தலைமுறையைச் சார்ந்த சமூக ஆர்வலர் பானு கோம்ஸ் நம்முடன் தொலைபேசியில் இணைந்திருக்கிறார்.
வணக்கம் சார்.
இந்து மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் திரு அர்ஜுன் சம்பத், சமூக ஆர்வலர், அவரும் நம்முடைய தொலைபேசியில் இணைந்திருக்கிறார். அர்ஜுன் சம்பத், ஏன் இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்கக்கூடிய என்ன காரணம் இந்த மாதிரி நடந்துட்டு, அப்சர்வேஷன் என்ன?
அனைவருக்கும் வணக்கம்.
காரணங்கள்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு குற்றம் நடக்குது அப்படிங்கும்போது அதற்கான தண்டனைகளோ இல்ல எவ்வளவு சீக்கிரம் அந்த தண்ட அந்த கேஸ்கள் வழக்கு விசாரணை நடந்து தண்டனை கொடுக்கப்படுகிறது, இந்த ரெண்டு விஷயமும் ஒரு கிரைம் ரேட்டை அதிக அளவிலேயோ இல்ல குறைந்த அளவிலேயோ வைக்கிறதுக்கு உதவுது, முதல் விஷயம். ரெண்டாவது, பெண்களுக்கு இன்னைக்கு எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ் இருக்கு, பொருளாதார சுதந்திரம் வந்துட்ட பிறகு அவங்க வந்து தனியா இருக்கவும் ஒரு ஒரு குடும்பம்ங்கிற அமைப்புல இருந்து பிரிஞ்சு அவங்க வேலை பண்ற இடத்துல தனியா ஒரு ரூம்ல ஃப்ரெண்ட்ஸோடயோ இல்ல தனியாகவோ இருக்கும் இருக்க நேரும் போது அவங்க பல பேரோட பழகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது.
ம் ம்
அப்ப அவங்க வெளியில வேலை நிமித்தமாவும் சரி தனிப்பட்ட முறையிலும் சரி அவங்கள மே ஒரு பாக்குறதுக்கு உண்டான ஒரு மாரல் வேல்யூஸ் இருந்தா கூட அவங்கள கட்டுப்படுத்துவதற்கான ஒரு குடும்ப அமைப்பு கூட இல்லை. அப்படிங்கும்போது அவங்க தன்னிச்சையா முடிவுகள் எடுத்து இண்டிபெண்டா நடக்கும்போது அதை ஒத்துக்கொள்ற மனப்பான்மை ஆண்களுக்கு இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரியது.
அர்ஜுன் சம்பத்,
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்கின்ற பாரதி பிறந்த மண்ணிலே புதுமை பெண்கள் கற்பு என்று வருகிற பொழுது அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம் என்று மகாகவி பாரதி சொன்னார். அவர் இந்த பெண் விடுதலை பற்றி பாடிய ஒரு முதல் கவிஞராகவே நான் சொல்லலாம்.
எதனால அவர் அப்படி சொன்னார்னா, ஒரு காலத்துல பெண்கள் அம்மா சொன்ன மாதிரி பொருளாதார சுதந்திரம் இல்லாம வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்திருந்த நிலைமை இங்கே இருந்தது. சதி என்கின்ற ஒரு கொடூரமான பழக்கம் எல்லாம் இங்கே இருந்தது, உடன்கட்டை ஏறுதல் போன்ற பழக்கங்கள் எல்லாம். இவைகளெல்லாம் பாரதியினுடைய பார்வையிலே அந்த அணுகுமுறையிலே இவைகள் சரி செய்யப்பட்டன, மாற்றங்கள் உள்வாங்கிக் கொள்ளப்பட்டன, சீர்திருத்தங்கள் வந்தன. பெண் விடுதலை என்பது இப்பொழுது மிக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்ப அம்மா அவங்க சொல்லும் போது சொன்னாங்க, பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் கிடைத்து விட்டது, அவங்க சொந்த காலில் நிற்கிறாங்க, அவங்க ஆண் நண்பர்களோட போய் இருந்து கலந்து வாழ்ந்து பழகக்கூடிய சூழல் எல்லாம் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. அத்தகைய சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறை நடைபெறுகிறதுன்னு சொன்னாங்க. அதுல வந்து ஏறத்தாழ அறுபது எழுபது சதவிகிதம் நானும் அவர்களுடைய கருத்தோடு ஒத்து போகிறேன். ஆனால் பெண் விடுதலை என்கின்ற இந்த கண்ணோட்டத்திலே மகாகவி பாரதியினுடைய அணுகுமுறை என்பது நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு கலாச்சாரத்திற்கு பெருமை சேர்க்கின்ற அணுகுமுறை. ஆனால் இன்றைய பெண்ணியவாதிகள் இவர்களுடைய அணுகுமுறை என்பது ஒட்டுமொத்தமாக நம்முடைய குடும்ப அமைப்பை சீர்குலைத்து, இந்த தேசத்தினை சீர்குலைத்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழலைத்தான் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனம். அதனால நாம நம்முடைய வேல்யூஸ் மேல நம்பிக்கை வச்சு அதை நம்ம சரியா பின்பற்றணும். பெண்ணியம், பெண் விடுதலை அப்படிங்கிற போர்வையில ஆம்பளை போட்டுக்கிற ட்ரெஸ் நான் ஏன் போட்டக்கூடாதா, நான் ஏன் அவங்க புகை பிடிக்கிறாங்க நான் ஏன் புகை பிடிக்க கூடாதா, அவங்க குடிக்கிறாங்க நான் குடிக்க கூடாதா, அவங்க வந்து சம்பளம் வாங்கி தனி வீடு எடுத்திருக்கிறாங்க நான் ஏன் தனியா இருக்க முடியாதா, இதுல எல்லாம் பெண் விடுதலை பார்த்தா எப்படி நடக்கும்? அதே மாதிரி பெண் விடுதலை என்பது ஒரு சட்டப்பூர்வமாக சட்டத்தின் மூலமாக அமல்படுத்தப்படுவது அல்ல. இன்னைக்கு வந்து கற்பழிப்பதற்கு வந்து மரண தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த கற்பழிப்பு நின்றுமா? அம்மா சொல்றது ரொம்ப சரி. தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும், விரைவில் வழக்குகள் விசாரிக்கப்பட வேண்டும், முடிக்க வேண்டும், இதெல்லாம் நியாயம். ஆனா இந்த மாதிரி தண்டனைக்கு பயந்து அவங்க வந்து நல்லவங்களா வாழுவது என்பது சாத்தியம் இல்லாத ஒன்று.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவாக எல்லா இந்த ஈவன் டெல்லி நிகழ்வுலையும் சரி எல்லாத்துலேயுமே ஒரு ரிப்போர்ட், போலீஸ் ரிப்போர்ட்டு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து எண்பது சதவீதமான நிகழ்வுகள் குடிபோதையில் நடக்கிறது அப்படின்னு ஒரு பதிவாயிருக்கு.
திட்டமிட்டு இந்த போதை பழக்கம் வந்து இப்ப இந்த வெஸ்டர்ன் தாக்கத்தினால மிக அதிகரிச்சுட்டு இருக்கு. முன்பெல்லாம் ஏதாவது வீட்டுல விசேஷங்கள் நடந்தாலோ அல்லது பணியிடம் அந்த பகுதிகளில் விசேஷம் நடந்தாலோ மது வகைகள் பரிமாறப்படுவதுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். இப்ப அப்படி இல்லை. என்ன இறந்தாலும் சரி, பிறந்தாலும் சரி, அல்லது ப்ரொமோஷன் கிடைச்சாலும் சரி, புது வண்டி வாங்கினாலும் சரி, இப்போ விருந்து பார்ட்டி அப்படின்னு சொன்னாலே மது வகைகள் பரிமாறப்படுது.
இது கிராமப்புறங்கள இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்களா?
உங்களுக்கு தெரியும் பஞ்சமா, ஆமா, கிராமப்புறங்கள மிக அதிகமாகிவிட்டது.
இப்ப டாஸ்மாக் டாஸ்மாக் கடைக்கு போற பேருக்கு இப்ப இன்னும்
பஞ்சமா பாதகங்கள்லையும் செய்யக்கூடிய அதுல எல்லாம் கொடிய மாபாதகம் என்பது இந்த குடி. இந்த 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 குடி குடிச்சா அந்த பஞ்சமா பாதகத்தையும் செய்வான், கொலை கற்பழிப்பு எல்லாமே செய்வான்.
சொல்லுங்க.
அதாவது குடி வந்து குடி போதையில கண்ணை மறந்து பண்ற ஒரு rape வந்து எந்த பெண் எதுக்குல வந்தாலும் பண்ண பண்ணுனா அது குடி போதையில கண்ணை மறந்து பண்றது. ஒரு தாய் எதிர்ப்பு குடிச்சவன் வந்து தாயை பண்றது இல்ல, சகோதரிய பண்றது இல்ல, வெளி பெண்ணைத்தானே பண்ற. அப்ப அவனுக்கு அந்த கான்சியஸ் இருக்குங்கிறது தானே அர்த்தம்.
அம்மா இப்ப அந்த தவறுகளும் இப்ப தமிழ்நாட்டுல நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
குடிபோதை நிறைய நடக்குது, ஆனா எவ்வளவு தூரம் நடக்குதுங்கிறது தான்.
உண்மை உண்மை சொல்லு.
வந்து முழுமையா குடி மேல ஒரு பழிய போட்டு நம்ம ஒரு rape ல இருந்து தப்பிக்க முடியாது.
இன்னொன்னு
அது ஒரு காரணம், அவ்வளவு.
இல்ல இல்ல அது ஒரு நேரம் பழி போடல, அதுவும் காரணம்னு சொல்றோம்
இல்ல, மாரல் வேல்யூஸுங்கிறது வந்து ரொம்ப அடிமட்டத்திலேருந்து கம்மியாயிருக்கா?
அதுவும் ஒரு காரணம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஜேஎன்யூல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து காண்டம் டிஸ்பென்சிங் மிஷின் ஒன்று இன்ஸ்டால் பண்ணாங்க. எதிர்ப்புகள் வந்து அந்த எதிர்ப்புகளை மீறிக்கிட்டு அந்த இடத்துல பண்ணாங்க. இதனால அவங்க என்ன சொல்ல விரும்புறாங்க? ஒரு டீனேஜ் பாய்ஸ், ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒரு வயதுக்குள்ள இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் படிக்கிற இடத்துல அதை வைக்கும் போது அதை பத்தி என்ன மெசேஜ் அவங்க சொல்ல விரும்புறாங்க அதுல?
சார். அதாவது ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி என்பது இந்தியால வந்து என்ன சொல்றது, அவங்க முற்போக்கு சிந்தனையாளர்களை அதிகமாக கொண்ட ஒரு முக்கியமான பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த பெண்ணியம் தொடர்பான கருத்துக்கள் இதெல்லாம் வந்து அங்க இருக்கிறவங்க தான் ரொம்ப அதிகமா பேசுவாங்க. அந்த மாதிரியான ஒரு யூனிவர்சிட்டியில வந்து ஒரு காண்டம் பூத் ஒண்ணு வைக்கிறாங்க. அதை வந்து வைக்க கூடாதுன்னு சில பேர் சொல்லும் போது ஐயோ இவங்க எல்லாம் பிற்போக்குவாதிகள், இவங்க வைக்கணும். படிக்கிற இடத்துல எதுக்கு சார் இந்த வேலை? இந்த ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி சார்ந்தவங்க தான் இப்போ நிறைய பேர் இந்த rape, இந்த கொடூரம், இந்த கொடூரத்துக்கு எதிராக இவங்க வந்து இப்ப நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் பண்றாங்க. சோனியா வீட்டை முற்றுகையிடுறாங்க, ஜனாதிபதி வீட்டை முற்றுகையிடுறாங்க. இன்னும்
பானு, உங்களுடைய கருத்து என்ன இந்த இது ஜேஎன்யூ காண்டம் மிஷின்?
அந்த காண்டம் விஷயம் சொன்னீங்க. ஒரு ஒரு விஷயத்தை இதை பார்க்கணும் சார். இது நாற்பது வருஷங்களுக்கு முன்னால இந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டியில காண்டம் மிஷின் வச்சாங்கன்னா அப்போ அப்ஜெக்ட் பண்றது சரியா இருந்திருக்கும். ஆனா இப்ப வந்து எதெல்லாம் ஒரு டீனேஜ், ஒரு இளம் வயதுல ஒரு பன்னெண்டு வயசுல இருந்து ஒரு இருபது வயது வரை தன்னால முடிவெடுக்க முடியாது, ஹார்மோன்ஸ் தான் மெயினா டாமினேட் பண்ணுங்கிற ஒரு நிலையில இருக்கிற ஒரு மாணவர்கள் எதெல்லாம் அவங்களுக்கு ஆக்சஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்கு, சினிமாக்கள் வக்கரத்தோட உச்சியில தான் இருக்குது. இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்கும்போது அங்க போன் ஃபிலிம்ஸ் அவங்களுக்கு ஒரு ஜஸ்ட் கிளிக் அவே தான் எல்லாமே இருக்கு. அப்ப இது எல்லாமே அவங்களுக்கு ஈஸியாக எந்த தடையும் இல்லாம கிடைக்கும் போது இதுல இருந்து அவங்க வெளியில வராங்க. வெளியில வரும்போது அவங்களை எந்த இதுவும் கட்டுப்படுத்துறதுக்கான இது இல்லை. அங்க நீங்க என்ன மாரல் வேல்யூஸ் நீங்க ப்ரீச் பண்ணி இருந்தாலும் அங்க ஹார்மோன்ஸா பிளே பண்ணும் அந்த வயசு அப்படி. அப்படிங்கும் போது அவங்களுக்கு அதற்குண்டான சப்போர்ட், இது வந்து சப்போர்ட் சிஸ்டம். மாரல் கெட்டு போகுதுங்கிறது இல்ல, அங்க வந்து அவங்களுக்கு உணர்ச்சி வேகத்துல ஏதாவது செஞ்சுட்டா அந்த இதுல இருந்து அவங்களை காப்பாத்துவதற்கான ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தான் அந்த காண்டம் மிஷின். நீங்க சமூகத்துல உள்ள மாற்றங்களை நீங்க பார்க்கணும்
நீங்க என்ன சார் படிக்கிற இடத்துல இதை வைக்கிறதுக்கு இத்தனை காரணம் சொன்னா, ஒரு படிக்கிற இடத்துல காண்டம்க்கு என்ன வேலை புரியல. இது வந்து மிக தவறான, இதை இதை நியாயப்படுத்துவதை ஒப்புக்கொள்ளவே முடியாது.
சார். வந்து படிக்கிற இடம் இது நியாயப்படுத்தல சார்.
இது நிச்சயமாக
இது வந்து சமூகத்துல எது நடக்குது அதை நியாயப்படுத்தவே இல்லை.
சார் சமூகத்தில் இது நடக்கக்கூடாதுங்கிறது தான். யூனிவர்சிட்டியில என்ன என்னமா வேலை?
நடக்க கூடாதுன்னா நீங்க மற்ற விஷயங்கள் அவைலபிளா இருக்க கூடாது.
படிக்க போறப்ப அந்த யூனிவர்சிட்டி வளாகத்துல இதையெல்லாம் அனுமதிச்சா அப்ப என்ன நடக்கும்?
ஆனா அது டெல்லியில தாங்க இருக்கு. மத்த இப்ப சென்னை சென்னையில சென்னையில அந்த மாதிரி கிடையாது. டெல்லியில மாத்திரம்தான் இருக்கு. பம்பாயில கூட அது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஆஹ்
டெல்லியில தான் பல காலேஜஸ்ல வச்சிருக்கிறாங்க.
ஏன் தெரியுங்களா? ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில முற்போக்குவாதிகள் அதிகம், பெண்ணியவாதிகள் அதிகம், அதனாலதான் அதெல்லாம் வச்சிருக்காங்க.
மத்த ஊர்ல எல்லாம் இது வைக்கல. மத்த ஊர்ல எதுவுமே இல்லை. சென்னையில இது வைக்கல.
இவங்க பாருங்க, முற்போக்கு பெண்ணியம் எல்லாம் எதுல பேசுறாங்க? இதுல பேசுறாங்க.
ஏன்னா இது இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு டெல்லியில நடந்ததுனால நான் வந்து டெல்லியோட கனெக்ட் பண்றேன் இதை.
இது மிக தவறு.
இது
உண்மை உண்மை உண்மைதான். கல்லூரி வளாகங்கள்ல ஒரு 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 பொறியியல் கல்லூரியில அழகி போட்டி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் வந்து திட்டமிட்டு வெளிநாட்டு விற்பனை நிறுவனங்கள், அதாவது மல்டிநேஷனல்ஸும் அவங்களுடைய காஸ்மெட்டிக்ஸ் விற்கணுங்கிறதுக்காக திட்டமிட்டு நம்ம அதே மாதிரி இந்த கொக்கோ கோலா போன்ற நிறுவனங்கள் திட்டமிட்டு நம்ம கல்லூரி மாணவர்கள் மத்தியில இதெல்லாம் நடத்துறாங்க. சினிமா நிகழ்ச்சிகள், நீங்க சொல்றீங்களா, வக்கரத்தினுடைய உச்சமாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை இப்ப நடத்துறாங்க. இப்ப தொலைக்காட்சியில சிறுவர் சிறுமி எல்லாம் வச்சு நடனம் போட்டின்னு ரொம்ப மோசமான பாட்டுக்கெல்லாம் சின்ன சின்ன குழந்தையெல்லாம் ஆட விட்டு அதுலதான் அவங்க ஜெயிச்சு, இதெல்லாம் தான் காரணங்க.
ஆமா,
இதையெல்லாம் நம்ம எப்படி நியாயப்படுத்த முடியும்?
அதான் இல்ல சார் சொன்னாரு, இப்ப டிவி நிகழ்ச்சிகள்ல குழந்தைகளை ஈடுபடுத்தி அவங்களை டான்ஸ்ல அதெல்லாம் தேவையில்லை. அதுதான் சொல்றேன், சமூகத்தில ஒவ்வொரு மட்டத்திலையும் நம்ம ஒவ்வொரு சமயமும் கவனத்தோடு அந்த இது என்னத்தை சொசைட்டிக்கு கொண்டு போய் சேர்க்குதுங்கிறதுல நம்ம சரியான அளவுல சென்சார் பண்ண ஆரம்பிச்சோம்னா இந்த மாதிரியான குற்றங்களை நிறுத்தலாம். ஆனா எல்லா பக்கத்திலையும் மீடியாக்களும், எல்லா பிரிண்ட் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா, எல்லா ஊடகங்களும் வக்கரத்தை தான் நான் ஸ்டாப்பா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரின்னு திரையரங்குக்கு போனா அங்கேயும் வக்கரங்கள் தான் திணிக்கப்படுது. எல்லா பகுதியிலையும் சொசைட்டில பல விஷயங்கள்லயும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஃபீட் ஆகுதுங்கும் போது ஒரு மாணவன் எதை நோக்கி போவான்? பெரும்பாலானவர்கள் அடக்கி கொள்வாங்க. அடக்க முடியாதவர்கள் செய்ய எதுலயும் போய் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த மாதிரி நியாயப்படுத்தல, ஒரு சப்போர்ட்.
இன்னொரு விஷயம் எல் இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்ப எல்லாரும் வந்து ஏதோ அரசாங்கம் தான் அந்த அப்படியே ஓடுற பஸ்ல நிறுத்திருக்க முடியும் மாதிரியோ எல்லாரும் அரசாங்கத்தையோ போலீஸையோ குறை, அந்த இடத்துல அந்த பெண்ணை வந்து நிர்வாணமாக இருக்கும்போது ஐம்பது பேர் அந்த இடத்துல குழுமி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
உண்மைதான், இது ஒரு கிரைம், இது நடந்திருக்கு.
யாருமே வந்து போலீஸுக்கு தகவல் கொடுக்கல. அப்புறம் யாரோ ஒருத்தர் கொடுத்த தகவல் பேர்ல ஒரு நாலு நிமிஷத்துல வந்து ஒரு போலீஸ் வந்து அப்புறம் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போனாங்கன்னு தான் ரிப்போர்ட் ஆயிருக்கு மீடியால. அப்ப அந்த ஐம்பது பேர் ஏன் இன்சென்சிட்டிவா இருக்காங்க? அவ்வளவு தூரம் எல்லாரும் வந்து மற்றவர்களுடைய டியூட்டியை பத்தி பேசுறவங்க தங்களுக்கும் ஒரு ஒரு டியூட்டி ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமா, மக்களுக்கு அந்த இது வேணும்.
ஒரு அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் போய் உண்மை. அதாவது நீங்க சார் சொல்றது உண்மைதான். இப்போ இவ்வளவு பெரிய குற்றம் நடு ரோட்ல நடந்திருக்கு, சுத்தி எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் எனக்கு எதுக்கு, தன் வேலை எதுவும் கெட்டக்கூடாது அப்படிதான் போயிருக்காங்களே ஒழிய, இது என்ன ஆகுதுன்னா ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. இப்படியான மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா அப்புறம் குற்றங்கள் நடந்தா வேடிக்கை பார்க்க தானே செய்வாங்க. இது தவறு. தவறு நடந்தால் அது சிறுமை கண்டு பொங்குவாய்ன்னு பாரதியார் சொன்னார், ரௌத்ரம் பழகுன்னு பாரதியார் சொன்னார். இந்த மாதிரியான நேரங்கள்ல ஒரு காலத்துல நல்லவன் யார சொல்லுவாங்கன்னா, தவறு நடந்தா தட்டி கேட்கறவங்க தான் நல்லவன் சொல்லுவாங்க. இப்ப நல்லவன் யார சொல்றாங்கன்னா, தவறு நடந்தா கண்டுக்காம தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போறவன தான் பாவம் ரொம்ப நல்லவங்கிறாங்க. பாரதியாருடைய அந்த சிறுமை கண்டு பொங்குவாய், தவறு நடக்கின்ற இடத்தில் தட்டி கேட்பது. போலீசார் நீங்க உண்மை, அவர் நடு ரோட்ல நடந்திருக்கு, ஒரு ஒரு விபத்து நடந்தா கூட இப்ப ஆம்புலன்ஸுக்கு போன் பண்றவங்களுடைய எண்ணிக்கை கூட ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் மாறணும். இன்னொன்னு என்னன்னா, அவங்க என்ன நியாயப்படுத்துறாங்கன்னா, நாங்க போய் போலீஸுக்கு சொன்னா எங்களை சாட்சி அது இதுன்னு இழுத்தடிப்பாங்க, எங்ககிட்ட வாக்கு.
இது இது வந்து போலியான வாதம். அது
இப்ப பாருங்க, இன்னைக்கு இவ்வளவு பேர் பதாதையெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க ஜனாதிபதி வீட்டை முற்றுகிடுறாங்க. இவங்க எல்லாம் அப்ப எங்க போனாங்க? அப்ப இவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த கூட்டம் தானே.
பானு, மக்களுடைய இண்டிஃபரன்ஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்கள்
சமூகத்தோட சீரழிவோட ஒரு இதுதான் வெளிப்பாடுதான் அந்த ஐம்பது பேரை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்ததுங்கிறது. அது அங்க டெல்லி மட்டும் இல்ல, இந்தியா பூராவுமே சமூகத்தோட நிலை இதுதான். அதாவது இன்னைக்கு அரசியல் கட்சிகள் செய்யறது இல்ல, அரசாங்கம் சரியா செய்யறது இல்ல, மக்கள் விரோத பாலிசிகள் முடிவெடுக்கிறாங்க, மக்களை கண்டுக்கிறதே இல்லை, எந்த மக்கள் நல திட்டமும் மக்களை போய் சேர்றது இல்லைன்னா நம்ம தே நம்ம தானே தேர்ந்தெடுத்து அவங்களையும் அங்க அனுப்புறோம். அப்ப தேர்ந்தெடுப்பதற்கு நம்ம என்ன காரணங்கள் பண்றோம்? காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறோம், எந்த சமூக அக்கறையும் நம்ம கிட்ட இல்ல. சமூகத்துல ஒரு இது நடக்கும்போது, ஒரு நியாயமற்ற ஒரு செயல் நடக்கும்போது அதை தட்டி கேட்பதற்கு யாரும் வருவதில்லை. ஒரு அடிபட்டு ஒருத்தர் கிடந்தா கூட உதவி பண்றதுக்கு யாரும் வர்றதில்லை. அப்போ சுயநலம் வந்து மக்கள்கிட்ட சமூகத்திட்ட பெருமளவுல இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சமூகம் எப்பவுமே இங்கிலீஷ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, people get leaders they deserve அப்படிங்கிற மாதிரி. அதாவது மக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் தலைவர்களும் அமையும். இன்னைக்கு சரியான தலைவர்கள் இல்லை, தலைவர்களே இல்லாத ஒரு நிலை தான் கடந்த நாற்பது வருடங்களாக இருக்கிறது. அப்போ ஒரு தலைவனை இழந்த ஒரு சமூகம் எப்படி இருக்குங்கிறதுக்கு இன்னைக்கு இந்திய சமூகம் தான் ஒரு உதாரணம். அப்ப எங்க இந்த மாற்றம் கொண்டு வர முடியும்?
அப்ப அப்ப இன்னொரு இறுதியாக ஒரு சின்ன ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட, இப்ப நடக்கிற மீடியால டிவியில பேப்பர்ல பார்த்தா இந்தியால வந்து ஏதோ ஒரு இந்திய நாடே ஒரு கற்பழிப்பு நாடு மாதிரியும் எல்லா ஆண்களும் ஒரு எல்லா பெண்களையும் இங்க நாட்டுல பொழுது போகாம எல்லாம் கற்பழிச்சு தான் பண்றது. ஒரு தகவல் வந்து யுனைடெட் நேஷன்ஸுடைய தகவல் ஒண்ணு கொடுக்குறேன். இந்தியாவில் வந்து சொன்னேன் இல்லையா, குற்றங்கள் பதிவு பண்ண குற்றங்கள் ஒரு லட்சத்துக்கு வந்து ஒன்னு புள்ளி எட்டு, இது அமெரிக்காவில் வந்து இருபத்தி ஏழு புள்ளி மூணு, நார்வேல பாத்தீங்கன்னா பத்தொன்பது புள்ளி ரெண்டு, அயர்லாந்துல பத்து புள்ளி ஏழு, ஸ்வீடன்ல அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு, இங்கிலாந்து யுனைடெட் கிங்டம்ல போய் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு புள்ளி எட்டு, கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது, ஒரு ஒரு லட்சம் பாப்புலேஷனுக்கு இருபத்தி ஒன்பது கற்பழிப்புகள் பதிவாகின்றன. ஜெர்மனில ஒன்பது புள்ளி நாலு, சவுத் ஆப்பிரிக்கால நூத்தி இருபது, ஹையஸ்ட் உலகத்திலேயே சவுத் ஆப்பிரிக்கா தான். உலகம் மேலை நாடுகள்ல இன்னும் பார்க்க போனாக்க எல்லாரும் நம்ம மேலை நாடுகள் மேலை நாடுகள் சொல்றோம், இன்னும் ஜாஸ்தி தான் இதுல இருக்கு. இந்தியா வந்து குறைந்த லிஸ்ட்ல தான் இருக்கு ரொம்ப. அதாவது
இந்தியால அதுவும் குறிப்பா சென்னையெல்லாம் ஜீரோ, இது ரொம்ப குறைவா இருக்கு.
சென்னையில ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைன் தான் இருக்கு. பட் எதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணி ஃபாரின் மேகசின்ல போட்டிருக்காங்க, இந்தியா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பற்ற இடம் அப்படின்னு எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே, இது என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, இது இது ஏதோ நம்ம ஒத்து
இதெல்லாம் யுனைடெட் நேஷன்ஸ்ல கொடுத்த புள்ளி விவரங்கள் நான் சொன்னதெல்லாம்.
உண்மைதான். இந்தியால வந்து இந்தியா குறித்து இப்படி ஒரு தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்துகின்ற உள்நோக்கத்தோட தான் இது மாதிரி இந்த மீடியாக்கள் எல்லாம் ஏதோ பண்றாங்கன்னு எனக்கும் தோணுது.
பானு,
மீடியா ஹைப்புங்கிறது ஒண்ணு மறுக்க முடியாத உண்மை. ஆனா இதை இன்னொரு கோணத்திலையும் பார்க்க வேண்டும். மற்ற மேலை நாடுகள்னா நீங்க குறிப்பிட்ட நாடுகள்ல அங்க வந்து ஒரு கட்டவிழ்த்து விட்ட ஒரு கலாச்சார போக்கு உண்டு. ஆனா இந்தியால அது கிடையாது. இன்றைய வரை ஈவன் டெல்லியில கூட இன்றைக்கும் அந்த கலாச்சாரத்துக்குள்ள அடங்குனவங்க தான் ஜாஸ்தி. நம்மளுடைய கலாச்சாரம்ங்கிறது வந்து இந்த மாதிரி ஆண் பெண் விஷயங்கள்ல ரொம்ப மிக கடுமையான ஒரு கட்டுப்பாடான ஒரு சமூகம். அதுல வந்து இந்த அளவு நடக்குது அப்படிங்கும் போது அந்த ரேஷியோவை நம்ம அந்த கண்ணோட்டத்துலதான் பார்க்கணும். அப்ப இந்தியால அது அதிகமாகி இருக்கிறது, ஆகக்கூடாத ஒரு விஷயம் ஆகி இருக்கிறது அப்படின்னா நம்ம சமூகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய கலாச்சாரம் எப்படி சீரழிஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கறத அது எதிர்த்து காட்டுது. ரெண்டாவது, குடும்பங்கள் வந்து குடும்ப அமைப்புல இருந்து தான் இதை வந்து சரி பண்ண முடியும். ஒட்டுமொத்த சமுதாயம் சீர சீரழியுது அப்படின்னா இதை சரி பண்ண வேண்டியது ஒரு குடும்பத்தின் உள்ளே இருந்துதான். ஒரு அம்மாவும் அப்பாவும் குழந்தைகளை பெற்று வளர்க்கறது, அவங்கள ஒரு மெஷின் மாதிரி, ஒரு இதை படிச்சு இது வேலைக்கு போய் கல்யாணம்னு அந்த மாதிரி மெஷின் மாதிரியான இது இல்லாம மாரல் வேல்யூஸ் சின்னதுல இருந்தே சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் பேரண்ட்டுக்கு இருக்குது. பேரண்டிங்ல அதைத்தான் முக்கியமா வைக்கணும்.
இறுதியாக உங்களுடைய ஒரே ஒரு ரெக்கமெண்டேஷன்
இல்லாம போகணும் அப்படின்னு சொன்னா அம்மா சொன்ன மாதிரி நம்முடைய குடும்ப அமைப்பு முறை, நம்முடைய பாரம்பரியம், நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு இவற்றை பேணி காத்தல், இதை வந்து நம்முடைய சிறு குழந்தை பிராயத்திலிருந்து அல்லது பள்ளிகளிலே நம்முடைய மாரல் எஜுகேஷன் இதெல்லாம் வந்து நம்ம இன்னும் சொல்ல போனா நம்முடைய சமயத்திற்கு மிக நெருக்கமானவங்களாக நம்முடைய வருங்கால தலைமுறையை மிகவும் நம்ம மாற்றணும் என்று சொன்னால் இது நிச்சயமாக குறைவதற்கு வாய்ப்புண்டு.
பானு, உங்களுடைய இறுதி கருத்து.
அரசாங்கம் ஒரு பாடத்திட்டத்துல கவனமாக பாடத்திட்டங்களை அமைப்பதில் கவனம் மிகுந்த மிக மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, குடும்ப அமைப்புகள், அப்பா அம்மாவுக்கு வந்து குழந்தைகளை வளர்ப்பதுல பெரும் பங்கு இருக்கு. அவங்க மிக கவனமாக மாரல் வேல்யூஸ் அவங்க கிட்ட இது பண்றதுல குழந்தைகளுக்கு சின்னதுல இருந்தே வளர்க்கறதுல ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. இதுக்கு இந்த ரெண்டும் சரியானாலே சமூகம் பெருமளவுல சரியாயிடுங்கிறது தான் என்னுடைய
ஸோ உங்க இந்த விவாதத்தில் பங்கு கொண்ட பானு, அர்ஜுன் சம்பத் ரெண்டு பேருக்கும் வெற்றி குரல் சார்பாக மிகுந்த நன்றி. நம்முடைய குறிக்கோள் இதை குறைக்கிறது மாத்திரம் இல்லை, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை நில்லாக இருக்க வேண்டுங்கிறத நம்முடைய ஆசை. வணக்கம்.
வணக்கம்.
நன்றி.